Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். இன்றைக்கி பொரியை வச்சு தான் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பொரி ஹல்வா தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பொரி ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம எவ்வளோ பொரி எடுக்கிறோங்கிறத ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளவெடுத்து வச்சுக்கோங்க. நான் 7 டம்ளர் அளவுக்கு பொரி எடுத்துருக்கிறேன். கிலோ கணக்கில் சொல்லணுன்னா 3/4 கிலோ அளவு பொரி எடுத்துருக்கிறேன். இந்த பொரியை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா தண்ணியில் ஊறி வந்துடும். பெரிய ஒரு பாத்திரத்தில் பொரியை சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். 3/4 கிலோ பொரிக்கு 5 நிமிஷத்தில் நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லமெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் இன்றைக்கி வெல்லம் எடுத்துருக்கிறேன். 400 கிராம் அளவு எடுத்துருக்கிறேன். 3/4 கிலோ அளவுக்கு பொரிக்கு 400 கிராம் வெல்லம். எங்களுக்கு இனிப்பு கணக்காக இருந்தது. நீங்கள் நல்லாவே இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை கிலோ அளவு எடுத்துக்கோங்க. 400 கிராம் அளவு வெல்லம் வந்து மீடியமான இனிப்பில் இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கல் மண் தூசி இல்லாத அளவுக்கு வடிகட்டுறதுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். இதை இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஹல்வா, சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. பொரியில் செஞ்ச ஹல்வான்னு யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ பொரியும் நல்லா ஊறிடுச்சு. இதை புழிஞ்சு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரியை நம்ம ஊற வச்சுட்டு இந்த அலசி நம்ம தண்ணி எடுக்கும்போது பொரியில் இருக்கிற மண் கல் எல்லாமே தண்ணியில் கீழே போயிடும். மேலே பொரி வந்து நல்லா சுத்தமாக நமக்கு கிடைக்கும். பொரியும் நல்லா ஊறினதுக்கப்புறம் நமக்கு அரைக்கிறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறது. பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ மண் இருக்குது, கல்லெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நான் 2 தடவையாக இந்த பொரியை சேர்த்து வெல்லம் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு பத்தலை அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துருக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்பையும் தண்ணி ஆயிட வேண்டாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி ரெண்டாவது நம்ம மீதம் இருக்கிற பொரியவும் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி சரஸ்வதி பூஜைலாம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பொரி மட்டும் மீதமாயிடும். சப்போஸ் நீங்கள் சாமிக்கு வச்ச அந்த இலையில வந்து பொரி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். நமத்து போன பொரியாக இருந்தால் கூட நல்லா செய்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த மாவோடு சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற வெல்லத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு நமக்கு இந்த பேட்டர் இருக்கணும். ஏன் அப்படின்னா நல்லா வெந்து வரும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா ஒன்று போல் வெந்து அந்த பொரியோட ஃப்ளேவரே இல்லாமல் அல்வா ரொம்ப சூப்பராக வரும். நம்ம கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் வெந்துடும். அதே சமயத்தில் அந்த எப்படியும் அந்த பொரியோட ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிட்டு கலருக்காக கேசரி பவுடர் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அது முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று போல் கரைச்சி விட்டாச்சு. இந்த பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஹல்வா செய்கிறதுக்காக கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா செவந்ததும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது, டக்குன்னு ரெடியாகக்கூடிய பொரி ஹல்வா தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச பேட்டரை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. நல்லா அந்த நம்ம தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி ஒன்று போல் நல்லா வெந்து வரணும். இது வெந்து வர்றதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் உங்களுக்கு டைம் எடுக்கும். நல்லா இந்த மாதிரி அடிப்பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா வெந்து வரும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இந்த மாதிரி இடைக்கிட கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அந்த மாதிரி சுருண்டு வரும்.
லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துட்டுருக்குது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டாம், எங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே குறைவான நெய்யில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ஹல்வா. ஹல்வானாலே எல்லாருக்குமே பிடிக்கும். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹல்வா தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ வெந்துருச்சான்னு சொல்லி கையில் இப்படி தண்ணி தொட்டுட்டு நீங்கள் பாருங்கள். நம்ம கையில் அது ஒட்டாமல் வரும்போது நல்லா வெந்து வந்துட்டுருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நல்லா சுருள சுருள நம்ம கிண்டிக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து வச்சதை நான் சேர்த்துட்டேன். அந்த வீடியோ ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. நல்லா முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இருங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கிளறினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரும். சூப்பரான ஹல்வா ரெடி ஆகிட்டுருக்குது. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹல்வா பார்த்திங்கன்னா நம்ம கரண்டியில் எடுத்து இப்படி விடும்போது அந்த மடிப்பு மடிப்பாக அது விழுகணும். அப்போ அது கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு தட்டில் நெய் தடவிட்டு ஹல்வாவை நம்ம ஆற வச்சிடலாம். சூப்பரான சுட சுட பொரியை வச்சுட்டு சூப்பராக ஒரு ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக ஃப்ளேவராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு அப்படியே நாக்கில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி தொண்டையில் போகிற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. வர தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான பொரி ஹல்வா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.